நல்லா பெருசாக இருக்கா?
இந்த கால் கேப்புக்குள்ளே போய்.
போனதுலேருந்து இங்கே பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், இவனுக்குள்ளே நெடுக்கிட்டு இருக்கேன். ஆ பெருசுப்பா, நல்லா பெருசு. எப்போ ஏற்கனவே பிடிப்பீங்களா அந்த மாதிரி பெரிய சைஸ்.
இரியா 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 இரு. பாருங்கள் எவ்வளோ பெரிய பாம்பு பிடிச்சிருக்கோம்னு. கிட்டத்தட்ட ஒரு ஆறரை அடி இருக்குது.
அப்போ இங்கிட்டு வா. டேய் போடாமா. ஆ பெருசு, நல்ல பெரிய சைஸ். ஒன்றும் வேணாம், நமக்கு அதெல்லாம் முடிவு உண்டா?
சரி, கோவப்படா கோவப்படா.
அப்போ எப்படி தப்பிச்சாலும் போட்டு தள்ளிடுவோம். ஆமாம். ஆ.
சரி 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 சரி. பார்த்தீங்கன்னா இந்த பார்த்துக்குங்க, திங்ஸ் வந்து இந்த மாதிரி மறுபடியும் இந்த சேர்த்து வைக்கிறாங்க. ஸோ பாம்பு இந்த புதரில் வந்து சரியான பாம்பு ஒரு ஏழு அடிக்கு மேலே இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து பம்மிருச்சு. ஸோ இப்போ அந்த பாம்பை வந்து பத்திரமா பிடிச்சிருக்கோம்.
ஏ
ரெண்டு ரோடு தள்ளி வச்சு ஏற்கனவே நம்ம
அண்ணே, வால்லெல்லாம் இதுக்கு விஷம் கிடையாது.
ஆ
எல்லா பாம்புகளுக்குமே அது பல்லில் தான் இருக்கும் விஷம்.
பல்லில் தான் இருக்குமா?
ஆமாம், அதெல்லாம் நிறையா வந்து கட்டுக்கதைகள் இருக்குது, அதெல்லாம் நம்ப வேண்டாம்.
ஆ
எல்லா எல்லா பாம்புகளுக்குமே விஷம் இருக்குது. அதில் நம்மளை கொல்கிற அளவுக்கு சில பாம்புகளுக்கு தான் விஷம் இருக்குது, இவனுக்கு கிடையாது. அதனால் அந்த வாலில் அடித்த விஷம் அந்த மாதிரிலாம் இதை நம்ப வேண்டாம். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். எல்லா பாம்புக்குமே இதுதான்.
தண்ணி மேலே விட்டுருக்கேன், சாந்தமாயிரும். டென்ஷனில் உடம்பு சூடு போயிடும் அதுக்கு. தண்ணியில் போட்டோன்னே கொஞ்சம் சாந்தமாயிரும் அது.
இல்லைண்ணே, அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சேஃப்டியாக இருக்குன்னு தெரியும்.
அதான் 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 அந்த கணக்கு தான்.
அதுக்கு நம்ம சேஃப்டியாக இருக்கோம்னு தெரியும்.
ஆ
அது பயந்தே தான் இருக்கும்.
ஆ பயத்தில் தான் பயங்கரமாக தவுறது.
அது பயந்தான்
வீட்டை வீட்டுக்கு போட்டுது.
சாந்தமாக.
போ, உள்ளே போ. கீழே இருக்குது, கீழே இருக்குது, கீழே இருக்கியா? ம் ஆ போயா, உள்ளே போயா.
ஆ வேவிக்க முடியாது. அவ்வளோதான், உள்ளே வேவிக்கிறது.
ஓ, உனக்கு பத்தாது இந்த சாக்கு, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. நான் உள்ளே போ, வாழை இழுத்து. ஆ ஆக்சுவலாக எங்கே இருந்து பாம்பை அந்த இடத்துல போய் பதுங்கிறத பார்க்குறீங்க? இங்கேருந்து இப்படி கிராஸ் ஆகி போச்சா?
முதல்ல அப்படி வந்து உள்ள போயிடுச்சு, அதுக்குள்ள முள்ளுக்குள்ள போயிடுச்சு.
எதுக்குள்ள? சரி சரி,
போயிட்டு திருப்பி அப்படியே சுத்தி வந்து இந்த செங்கல்ல படுத்துச்சு.
ஓகே.
நாங்க சரி இப்போ போயாச்சு விட்டுட்டோம். திருப்பி இந்த பொண்ணு வண்டியில கொண்டு வரும்போது இந்த செங்கல் கொடுத்துச்சு.
ம்.
அப்புறம் சரி.